காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன் காத்திருக்க ஆட்டம் போட்டு மயிலக்கால தோட்டமே பார்த்துக்கடா. மாட்டுக்கார மாட்டு கொஞ்சம் பார்த்துக்கடா. கோட்டை சுவர் போல வேலை இருக்க குற்றம் தர வேலை உள்ளம் இருக்க. கோட்டை சுவர் போல வேலை இருக்க குற்றம் தர வேலை உள்ளம் இருக்க. கோட்டை சுவர் போல வேலை இருக்க குற்றம் தர வேலை உள்ளம் இருக்க. தோட்டக்காரங்க கம்பம் இருக்க பட்டி விரட்ட கம்பம் இருக்க. மாட்டுக்கார மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா. போகாத பாதையிலே போகக்கூடாது, சும்மா முட்டிகட்டி அங்கு இங்கும் சுத்தக்கூடாது. போகாத பாதையிலே போகக்கூடாது, சும்மா முட்டிக்கிட்டு அங்கும் இங்கும் சுத்தக்கூடாது. மாடாதமே மாடாதமே மாறக்கூடாது. மாடா மற்றவங்க போற மேல ஆசைப்படக்கூடாது. மாட்டுக்காரரே மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா, மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா. யார ஒரு சாமியார் அங்கும் இங்கும் உளவாடி கொண்டிருப்பது போல தெரிகிறது. நம்ம சந்திக்காத சாமியார்கள் கிடையாது, நித்யானந்த சாமியாரும் கிடையாது. அவரையும் சந்திச்சிருக்கேன், மத்தியானந்த சாமியாரை சந்திச்சிருக்கேன். மத்தியானந்த சாமின்னா பன்னெண்டு மணிக்கு கடை திறந்ததுக்கு அப்புறம் சாமி கும்பிடுவாங்க. அதே போல செம்மணி வெட்டியில ஒரு சாமியாரை சந்திச்சேன். அவர் ஒரு சாமியார் தான். அவர் பேர் என்னமோ ஒரு செய்ய சாமியார்னு சொல்லுவார். அப்புறம் கீழையூர்ல ஒரு சாமியாரை சந்திச்சேன். அதுக்கப்புறம் கருவனூர்ல ஒரு சாமியை சந்திச்சேன். ஆமா, அதுக்கப்புறம் வல்லாளவட்டியில ஒரு சாமியை சந்திச்சேன்.
நத்தவளத்துல சந்திக்கலையா?
அதையெல்லாம் தாண்டி ராஜ நத்தகுளத்துல ஒரு சாமியை சந்திச்சேன். எத்தனையோ சாமியை சந்திச்சாலும் சிறப்புக்குரிய சாமின்னு பட்டமன்ற கண்டு கொண்டா மாணிக்கத்துல ஒரு சாமியாரை சந்திச்சேன். எத்தனை சாமிகள் இருந்தாலும் இன்று இருந்தா வந்துள்ள சாமி சாதாரணப்பட்ட சாமி கிடையாது. மிகப்பெரிய ஒரு அரசாங்கத்தால முனைவர் பட்டம் பெற்றவர். நாடகத்துறையிலேயே யாருக்குமே பெறாத ஒரு டாக்டர் பட்டம் அரசாங்கத்தால பெற்றிருக்கிறார். இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய நாரத மகரிஷி.
இன்னைக்கு அரசாங்கம் மூலியமா தெரியுமா நம்ம அண்ணனை தெரியும்.
அவர் ஒரு ஆள் தான்.
அவர் ஆளோல சோன்னு உள்ள கேட்டாரு, பதில் சொன்னியா?
ஆமாங்க. ஆலோலம்
அவர் உள்ள என்ன சத்தம் கேட்டாரு?
என்ன சத்தம் கேட்டார்லையா?
என்ன சத்தம்னு கேட்டாரு.
நீங்க ஏன் சோப் போடல
என்ன கேட்டியா?
அந்த நேரம் வவுத்த கலக்கிடுச்சு, வெளியே போயிட்டேன்.
சரி, அப்பதான் கேட்டாலும் வயசா வலிச்சுக்கிட்டு அது ஏன் அந்த பழக்கம் பண்றீங்க?
சரி ஐயா,
அப்ப வந்து அவருக்கு மேல அவர் மேல உனக்கு பயம் இல்லை.
அதாவது நீங்க சொல்றது உண்மைதான்.
காமெடி நடக்கும். அப்ப அவர் மேல உனக்கு பயம் இல்லை.
இல்லைங்க, ஆலோலம் சோ அவர் கேட்டு நான் போடணும்னு அவசியம் கிடையாது.
அப்படி சொல்லியா?
சரி சரி, அது
இப்ப
ஒண்ணுமே தெரியாதவன் வருவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க வந்தா பயந்துக்கிட்டே ஆலோலம் சோங்கிறது, சந்தனம் பூசி விடுறது, மாலையை கட்டி விடுறது, வேட்டியை மாட்டி விடுறது, அந்த வேலை பார்க்குற ஆளுக்குத்தான் ஆலோலம் சோ போடணும். நான் ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு புக்கு வாங்கி படித்தவன்.
ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே எந்த ஊர்ல, எந்த கடையில,
ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு மதுரை மாட்டுத்தாவணியில் இருபத்தி மூணாவது கடை,
என்னது இரும்பு இரும்பு விற்கிற கடை.
இருபத்தி மூணாவது கடை, கடைக்கு பேரே அந்த பேர் தான், இருபத்தி மூணாவது கடை. அந்த கடையில் வாங்கி படித்தேன். அப்படி படித்த என்கிட்ட வந்துக்கிட்டு இவர் சட்டம் சவுடாலு இவர் கேட்கறதுக்குலாம் நான் சத்தம் போட முடியாது.
அப்ப அவருக்கு நீங்க மரியாதை கொடுக்குற மாதிரி இல்லை.
மரியாதை கொடுக்கறது மாதிரி இல்லை, பயமும் இல்லை. ஆமாம், வரட்டும் பார்த்துக்கிருவோம். அவர் என்ன பேசுகிறாரு, நான் என்ன பேசுகிறேன், மிச்சம் கொண்டு போகட்டும்.
ஏயா நீ சொல்லும்போது அவர் என்ன பெரிய பேசி பேசிக்கிட்டு பேசு.
அவர் பெரிய ஆளுத்தே, அதுக்காக இல்லைன்னு சொல்லலை.
அப்ப நீ சின்ன தானே,
எத்தனை மாணவர்கள் உருவாக்கியிருக்காரு, மிகப்பெரிய ஒரு நாடக ஆசிரியர். அதை விட ஒரு நல்ல ஒரு குழந்தை போல குணத்துக்கு சொந்தக்காரர்.
என்ன அவளை பேசி லைட்டை மடங்கி போற மாதிரி தெரியுது.
மடங்கி போறேன் நான் அப்படிலாம் இல்லைங்க. அவர் நிலவரத்தை சொல்றேன்.
என்ன
நல்ல மனிதன் தான். ஆனால் ரெண்டு மணிக்கு மேலே நான் கிறுக்காயிருவேங்கிறது அவருக்கு தெரியாதுல்ல. வரட்டும் பார்த்துக்கிறோம்.
சரி, இன்னைக்கு பார்த்து யாருக்கு
ஆமா, கனகத்தில் பாட்டு
ஏயா பாட பாட கூட மாட்டான் அந்த பையன் விட்டு போச்சு உனக்கு.
அப்படியே பாடித்தேன் அவர் வரணும்னு சொல்லி தேவை கிடையாது. வந்தா இஷ்டம்னா வரட்டும், இல்லாட்டி அங்கிட்டு போகட்டும். போயிட்டு வாங்க வாத்தியாரே. உங்களுக்கு பூரா அரை மணி நேரம் தலை இங்கிட்டு தெரியக்கூடாது. என்ன நடந்தாலும் வராதீங்க. ஆமா, போயிட்டு வாங்க. உள்ள போய் பார்க்குற வேலையை பாருங்க. ஆ
நான் என்ன
கானகத்தில் அப்படின்னு பாதியோட முடிச்சுட்டேன். அதுவும் அறகுறையா தான் இருக்கேன்.
அதுவே உங்களுக்கு அவசியம் இல்லையா?
அவசியம் இல்லை, அதுவும் அறகுறை தான். இன்னும் முழுமைக்கு வரல. கானகத்தில் பாட்டு பாடும்
சாமியார்
இப்படி கேட்கிற நீ யாரு?
நான் தான் இந்த இடத்துக்குரிய.
இந்த இடத்துக்குரியவனா?
ஆமாங்க.
அத்தாச்சி இருக்கா?
வச்சிருக்கேன் இல்லை, நான் தான் வச்சிருக்கேன்.
யார் வச்சிருக்கா? அத்தாச்சியவா?
ஆமாங்க.
நல்ல குடும்பம்டா.
என்ன,
இதுக்கு முன்னால யார் வச்சிருந்தா?
எங்கள் அண்ணே வச்சிருந்தார்.
அத்தாச்சியவா?
ஆமாங்க.
பரவாயில்ல. அதுக்கு முன்னால
எங்கள் அப்பா வச்சிருந்தார்.
அத்தாச்சிய.
ஆமாங்க.
நல்லதொரு குடும்பம், பல்கலைக்கழகம்.
என்ன, எங்கள் ஐயா வச்சிருந்தார்.
அதுக்கு முன்னால அத்தாச்சியவாடா?
ஆமாங்க.
மாத்தி மாத்தி இப்படி இருந்தா கிழிஞ்சு இருக்குமாடா?
லேசா கிழிஞ்சு வச்சு காரைக்குடி பெரியாசிபத்திரி கொடுத்து தச்சு வச்சிருக்கோம்.
தச்சு வச்சிருக்கியா? என்ன தர தச்சு வச்சிருக்க?
அத்தாச்சியத்தேன்.
அது தைக்கிற பொருளாடா?
ஆமாங்க.
நான் கேட்கறது என்ன, நீங்க என்ன சொல்ற?
ஏங்க நான் நீங்க என்ன
நான் கேட்கறது இந்த இடத்துக்கான ஆதாரம் பட்டா, காட்டு பட்டா.
காட்டு பட்டாவா இருந்தது ஆரம்ப காலத்துல, இப்ப செம்பு பட்டாவை மாத்தி வச்சிருக்கோமுங்க.
ஆமா, செம்பு பட்டா மாத்திருக்கியா?
ஆமாங்க. ம் ஆமாங்க.
சரி, அந்த செம்பு பட்டா அது உன்னிடம் இருந்தால் அதுவே மாறி என் பெயருக்கு வந்து விட்டால்?
ஏன் பட்டா? உங்க வட்டா.
டேய், என்னடா சொல்ற?
என்ன
உன்னிடம் இருந்தால் என்னிடம் மாறி வந்தால்?
ஏன் பட்டா? ஊம்பட்டா உங்க வட்டாங்க, உங்க வட்டா.
சரி இருக்கு, யாருக்கு தெரியும்? எந்த புத்திரம் எந்த பாம்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
இல்லைங்க, அந்த பழம் பர இதுல கிடையாது.
சரி, இந்த இடம் உங்களுக்கு சொந்தம். நீங்க வரும்போது கொண்டு வந்தாலும் போகும்போது தூக்கிட்டு போறியா?
ஆமாங்க. வரும்போதும் கொண்டு வரல, போகும்போதும் கொண்டு போக மாட்டோம். இப்போதைக்கு எங்க இடம்.
கனகத்தை பாட்டு பாடும் சாமி யாரியா?
சரி,
இப்ப கேட்கிறியா சொல்றியா?
அதே நீங்க யாருன்னு கேட்கிறேன்.
கேட்கிற.
ஆமாங்க,
அப்ப சொல்லல,
நான் கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க.
உனக்கு கேட்க தெரியலையே.
உங்களுக்கு சொல்ல தெரியலையே.
நீ கேட்கறத கேட்டா நான் சொல்றேன்னு சொல்லுவேன்.
நீங்க சொல்றத சொன்னா நான் கேட்கறத கேட்பேன்.
நீ விவரமா கேட்டா நான் விவரமா சொல்லியிருப்பேன்.
நீங்க விவரமா சொல்லியிருந்தா நான் விவரமா அப்படி நீங்க ஒண்ணும் விவரமா சொல்லலையே.
அப்புறம் விவரமா கேட்கலையா? சரி ஏரியா, இந்த எது சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டியா பேசிக்கிட்டு தம்பி.
சரி இருங்க, என்ன பேசுங்க.
என்ன நன்மை?
அண்ணே என்ன உங்க ஆத்தாலும் எங்க ஆத்தாலும் கூட பிறந்த குடலங்காம கிடக்கு தம்பிங்கிறியே.
சின்ன பையனா இருக்கணும் தம்பின்னு சொன்னேன்.
பெரிய ஆளா இருக்கே அண்ணன்ட்டேன்.
இன்னும் எது சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டியா பேசிக்கிட்டு இருக்க?
பேசத்தான் செய்வேன், ஒண்ணுமே தெரியாம வந்துகிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆ
சரி சரி சரி.
பேசுங்க.
இப்ப கேட்கக்கூடிய உறுப்பு என்ன?
ஆ கேட்கக்கூடிய உறுப்பு காது, கண்ணு, மூக்கு, நாக்கு, வாய், பேசும்,
பார்க்கக்கூடியது, சுவாசிக்கக்கூடியது, சுவைக்கக்கூடியது, பேசக்கூடியது. வாய் என்ன செய்யும்? கண்ணு, மூக்கு, நாக்கு, காது கேட்கும்ல?
பார்க்குமுங்க, சுவாசிக்கும், சுவைக்க, கேட்க, நல்லா கேட்கும்.
செவிட்டு காது இல்ல, நல்ல காது தானே?
என்ன நல்ல காது கிடையாது, நல்லா கேட்குமுங்க.
செவிட்டு காது கிடையாதுல்ல? இருக்காதுன்னு கேட்கும்ல? சரி, கானகத்தை பாட்டு பாடும் சாமியார் எதால சொன்னீங்க?
வாயாலதான் வாய் பேசும்,
வாய் என்ன செய்யும்? நீங்க என்ன பேசுனீங்களா கேட்டீங்களா?
பேசுனேன், கேட்க தெரிஞ்சிட்டேன்.
அப்ப கேட்கல. ஒண்ணு கேட்டேன்னு சொல்லு, இல்ல பேசுனேன்னு சொல்லு.
ஐயோ சரி கேட்டேங்க.
கேட்டியா பேசுனியா? கேட்கிற உறுப்பு கேள்.
காது கேட்கவா? அது நீங்க சொன்னா தானே கேட்கும்.
ஏய், கானகத்தை பாட்டு பாடும் சாமியார் ஐயா, எதால கேட்ட?
ஆ ஆமாங்க, வாயால கேட்டேன்.
வாய் என்ன செய்யும்?
பேசு.
பேசத்தானே செய்யும்.
ஆமா, காது.
அப்ப கேட்கிற உறுப்பு என்ன? கேளு.
இப்படி ஒரு முரட்டு லூச கண்டமா காது எப்படி கேட்கும்?
ஏய், ஒரு ஊர்ல நீ லூசு நான் லூசுன்னு ரெண்டு பேர் இருந்தாங்க.
சொன்னாத்தான் கேட்கும் ஏதாவது. ஆ சரி
அதுல நீ லூசு ஊருக்கு போயிட்டான்.
சரி.
அங்க இருந்தவன் யாரு?
நாலு லூசு ஒத்துக்கிட்டா தெரியா?
சிறுத்தை.
இல்லடா, ஒரு ஊர்ல ரெண்டு பேர் இருந்தேன்.
கேட்டதுக்கு தாங்க சொன்னேன். சரி சரி.
நீ லூசு, நான் லூசு. நீ லூசு ஊருக்கு போயிட்டா, அங்க இருந்தவ யாரு?
ஓ நாலு லூசு.
பார்த்துக்கிட்டா சேர்த்த.
ஆய் இப்ப தேன் கம்புக்கு வேலை வரப்போகுது.
நீ கம்பத்தாண்டா எடுப்ப, நான் அன்பால் அடிச்சுட்டு போயிருவேன்.
ஆ நான் கத்தி எடுத்தோம்னா
நான் புத்தையால் அடிப்பேன்,
அருவாள் எடுப்போம்.
நான் அறிவால் அடிப்பேன்.
எங்கள் கழகம் பூரா ஆளுக்கு நாலு அரை அரைஞ்சாத்தே முடியும். உங்கள் கழகம்
என்னுடைய கழகம் கால் வைத்தால் கழகம், நாட்கடந்தால் நான் நடப்பதெல்லாம் நன்மைக்கு.
இது நல்லாத்தான் இருக்கு. சூப்பராக அருமையாக போட்டிருக்காரு.
இது நன்மைக்கு, அது தீமைக்கு.
எப்படி ப சரி ஆ சரி சரி.
அதான தீ என்றால் நெருப்பு, நெருப்பு போன்று இருக்கின்றது. ம்,
யார் நீங்கள்?
பார்த்தா தெரியலையா? நாரத மகாமுனிவர்.
என்ன எது கட்டரும்பு கடிச்சு பிடிச்சா?
எனக்கு எதுக்குடா கடிக்குது? கடி வாங்கி வந்தேன் நீயே.
தேளு கடி.
தேளுக்கடி நீங்க ஒழுங்கா இருக்கணும்.
நாரதர் நீங்க என்ன வேலையா வந்தீங்க?
ம், இங்க ஒரு கழகம் நடத்த வேண்டும்.
சந்தோஷமா இருக்கிற ஒரு வெள்ள சண்டையில் தூடுறவா?
நான் சண்டை எழுத விட இங்க சொல்ல சொல்ல யாரையாவது இதுல ஒரு இது வரைக்கும் நான் சந்தோஷப்படுத்தி தானே வச்சிருக்கேன் எல்லாரையும்.
அப்புறம் என்ன கலகம்டா? ஓ சரி சரி.
கேளுங்க, தாய்மார்களோட எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க.
அப்படி ஆமாங்க. இவ்வளோ கல
கால் வைத்தால் கழகம், நாட்கடந்தான் நன்மை. என்னுடைய கழகம் ஆரம்பத்தில் சுகமாக இருக்கும், முடிவு சுகமாக முடியும்.
ஓ நற்கலக நற்கலக சாமியார் நீங்க தான்.
நற்கழகம். ஆமா, எங்க அப்பா தான், அவர் தான் எங்க அப்பா தான்,
உங்க அப்பா யாருங்க? அவர் தான். யாருன்னு கேட்டேன். உங்க அப்பா தான்.
எங்க அப்பா தான்யா எங்க அம்மாவுக்கு புருஷன்.
யாருன்னு கேட்டேன். ஆடா அத்தாடி இப்படி வருதா? உங்க அம்மாவுக்கு புரிஞ்சுனா உங்க சின்னத்தாளுக்கு புரிஞ்சுனான்னு கேட்கல.
டேய், நீ யாருன்னு தானே கேட்ட.
உங்க அப்பா யார்? ஆமாங்க,
எங்க அப்பா எங்க அப்பா தான்.
உங்க அப்பா தான். அவர் யாருன்னு கேட்கிறேன்.
அவர் தானே எங்க அப்பா.
யாருன்னு கேட்கிறேன்.
அப்பான்னு
உங்க அப்பா இருக்காருல்ல?
அவருக்கு நான் பிள்ளை, எனக்கு அவர் அப்பா
ஆ இருக்காருல்ல, அப்பா இருக்காருல்ல, உங்களுக்கு அப்பா அவர் தான் யாருன்னு கேட்கிறேன்.
இருக்காரு. எங்களுக்கு அப்பா தான், அவர் தான் எங்க அப்பான்னு.
ஐயோ,
ஐயோ ஐயோ அவளை கூப்பிடாதா, யமதர்ம பொண்டாட்டி, அப்புறம் யமதர்மனு பின்னால வந்துடுவேன்.
உங்க அப்பா பேரு கேக்குறீங்க.
பிரம்மா.
யாரு?
ஆறு ஏழு எட்டு இல்ல, பிரம்மா.
இல்ல என்ன சொன்னீங்க?
காது கேட்குமா?
நல்லா கேக்குது.
கேளு கேளு.
உங்க அப்பா பேர் என்னன்னு கேட்டேன்.
எங்க அப்பா பேர் என்ன? எதால கேட்ட?
காதால கேட்டேன்.
காதால கேட்ட?
ஆமாங்க.
என்ன ஆமாங்க?
ஐயோ,
ஐயோ என்ன திரும்ப திரும்ப அப்படி கூப்பிடாதடா.
எனக்கு பிடிச்ச கிரகமா அது
நம்ம கிரகங்களே நாங்க தான்.
என்ன? சரி, உங்க அப்பா பேர் என்னங்க?
பிரம்மான்னு சொல்லிட்டேன்.
பிரம்மா.
ம், படைக்கிறார்.
என்ன வேலை பார்க்கிறாரு? படப்புனா வைக்க குளமா கள்ளக்குடி.
ஆ, அந்த வைக்க பிரபஞ்சம் அமுக்க வேண்டியதான் போய்.
அப்புறம் என்ன படப்பு?
படைப்பு படைப்பு.
படைப்பு. அப்படி என்னதை படிக்கிறாரு?
நாலு வகை யோனிகள் வகை தோற்றம் எண்பத்தி நான்கு லட்சம் சீவராசிகள்.
உங்க அப்பா தானா?
எங்கப்பா தான்.
உலகத்தில் உள்ளது மண்ணை படிச்சது, விண்ணை படிச்சது, புல் பூண்டு பூச்சிகள், ஆகாயத்தை படிச்சது, ஆலமரத்தை படிச்சது, அரச மரத்தை படிச்சது, வேப்ப மரத்தை படிச்சது, போஸ்ட் மரத்தை படிச்சது.
ஆமா, என் தந்தை, என் பிதா, எங்கப்பா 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 எங்கப்பா.
ஏன் உங்க அப்பாவுக்கு கொத்தனார் வேலை தெரியுதா?
ஏய், அது எங்க அப்பா படைச்ச மனிதர்கள் படைத்தது.
உங்க அப்பா படிச்சா மனுஷன் படிச்சது. சரிங்க. சரி, இந்த நாயை படிச்சது யாரு?
எங்க அப்பா தான்.
அதை விடல.
எதுக்கு?
கழுதையை படிச்சது சீ கருமா.
எங்க அப்பா தான். என்னடா சீக்கிரமா?
ஒட்டகத்தை படிச்சது உங்க அப்பா தானே?
எங்க அப்பா தான்டா. ம்,
இந்த நாயை படிச்சது உங்க அப்பா தானே?
ஆமா, மாற்றம் கிடையாது.
மாற்றம் கிடையாதுல்ல. இந்த நாய் ஏன் கார்த்திகை மார்கழியில ஒத்த நாயை பத்து நாய் இழுத்துக்கிட்டே தெரியுது?
கேட்கறதுக்கு வேற கேள்வி இல்லையாடா
ரொம்ப நாளா சந்தேகம்ங்க.
உனக்கு? இதுதானே ஒரு சந்தேகம்.
நானும் எத்தனையோ மிருகத்தை பார்த்துருக்கேன்.
அது முப்பத்தி கோடி தேவர்கள் நாற்பதாயிரம் விஷயங்கள் நாரதத்தை கேட்க வேண்டிய கேள்வி அது.
உங்கள் அறிந்தது அறியாதது, புரிந்தது புரியாதது, நடப்பது நடக்க போவது எல்லாமே மூலம் சுற்றி வரக்கூடிய நாரத மகரிஷி நீங்க.
ம்,
அதே உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு கேட்கிறேன். இந்த நாய் ஏன் இழுத்துக்கிட்டே தெரியுது?
இது எப்படியோ கேவலப்படுத்தணும்னு பாக்குற.
கேவலப்படுத்தலை, இது அசிங்கம் கிடையாது, ஒரு தெரிஞ்சுக்கலாம் விஷயம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
கேட்கறது அப்படித்தானே இருக்கு.
தப்பா இல்லைங்க. நாய் ஏன் இழுத்துக்கிட்டு தெரியுது? ஆட்டுக்குட்டி இருக்கு, மாடு இருக்கு, இந்த இதுகள்லாம் அந்த மாதிரி இல்லையே. நான்
உனக்கு அதுல ஏன்டா சந்தேகம் வந்துச்சு?
எனக்கு ரொம்ப நாளா சந்தேகம்.
அட நாராயணா நாராயணா,
அவருக்கும் சந்தேகம் தான், நாராயணனுக்கு.
வேற ஏதாவது கேள்வி கேட்கறா?
இல்லை தெரியுமா தெரியாது அதையே சொல்லுங்க. சும்மா வந்துக்கிட்டு நாலு பாட்டை படிச்சுக்கிட்டு நாராயணா நாராயணா நாலாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம் ஊர் காசு சும்மாவா வரும்? பூரா வரியை போட்டு வச்சு இங்கே நாடகம் வச்சு காசு கொடுத்தா அதை போயிட்டு நாலு பாட்டை படித்தா போதுமா? அதில் அம்பளிப்பு வேறு. இந்த அம்பளிப்பு கொடுத்த ஆளு யாரு? வெறி கொண்டு போய் உள்ளே உட்காந்துருந்தேன். இங்கே அம்பளிப்பு கொடுக்க கொடுக்க என் கம்பு கூட்டில் பருமளிச்ச மாதிரி இருந்துச்சு.
ஓஹோ,
இல்லை அம்பளிப்பு.
சரி.
நாய் ஏன் இழுத்துக்கிட்டு தெரியுது? சரி இல்லை இருக்கட்டும்,
இங்க வர்ற பழைய குருடி கதை வந்து அங்கதான போய் நிக்கிற.
தெரியணும், விஷயம் தெரியணும்.
தாய்மார்களை சிரிக்கிறாங்களா? ஏண்டா
இல்லைன்னா படித்த ஆளுங்க என்னை மாதிரி ஆளுகிட்ட கேட்கணும்.
என்ன படிச்சிருக்க?
மதுரை சங்கத்தில் தான் படுத்து கிடப்பேன். நேற்று கூட ஒரு புக்கு வாங்கினேன், மூவாயிரத்தி எழுநூறுவா.
சரி, என்ன புக்கு?
என்ன புக்கு? சமையல் குறிப்பு.
சரி,
இந்த மாதிரி புக்கு எல்லாம் நிறையா புக்கு வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீ பேசாம அந்த வேலைக்கே போயிரு.
அப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து விஷயங்கள்லாம் கேட்டீங்கன்னா சொல்லி தருவேன்.
நான் ஏன்டா உன்ட்ட கேட்கணும்?
அப்புறம் என்ன அப்புறம் என்ன அப்புறம் சொல்லுங்க. நான் ஏன் இழுத்துக்கிட்டே தெரியுது?
அட நாராயணா,
நான் விடவே மாட்டேன், பஸ் ஸ்டாண்டை விட்டு போக மாட்டேன்.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மகாபாரதத்துல பாண்டவர்கள் அஞ்சு பேர்,
சரிங்க,
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
போக.
இந்த ஐவருக்கும் அழியா பத்தினி நினைச்ச கூட பாஞ்சாலியாகப்பட்டவர்.
அஞ்சு பேருக்கு பொண்டாட்டியா வழியா பத்தினியா?
ஆமாடா, ஏன்னா அவர்களுக்குள்ள என்ன, ஒரு வருடத்திற்கு ஒருத்தர் குடும்பம் நடத்துவாங்க.
நல்ல குடும்பமா இருக்குங்க. சரி
அடுத்த கணவனோடு போய் சேரும் பொழுது அவள் தீக்குள்ள போய் அக்கினியில் இறங்கி மீண்டும் புதுமை பெண்ணாக வெளியில வருவாள்.
சரிங்க.
அப்பேற்பட்ட சிறப்புக்குரியவனாக வெளியில வரக்கூடிய காரணத்தினால, மீண்டும் புதுமை பெண்ணாக வரக்கூடிய காரணத்தினால அவங்களை ஐவருக்கும் அழியப்பத்தனி.
சரி.
இந்த அஞ்சு பேருக்கும் ஒருத்தி மனைவியாக இருக்கக்கூடிய காரணத்தினால இவங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிற காரணத்துக்காக ஒரு அவர்களுக்குள்ளே ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள்.
ஆ என்ன ஒப்பந்தம்?
என்ன ஒப்பந்தம்னா, ஒரு வருடத்திற்கு ஒருவர் குடும்பம் நடத்த வேண்டும்.
சரிங்க.
அப்படி அவர்கள் இல்லறத்தில் இருக்கும் பொழுது யாராவது ஒருத்தங்க வந்துட்டாங்க அப்படின்னா அவர்கள் தேசாந்திரம் போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம்.
ஓகோ. சரிங்க.
ஒரு நாள் பாருங்க, தர்மரும் பாஞ்சாலி பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அந்த தருணத்திலே அங்கே பீமனாகப்பட்டவன் வருகின்றார் ஒரு அவசர நிமித்தத்தின் காரணமாக.
சரிங்க.
அவர் ரெண்டு பேசிக் கொண்டிருக்கும் போது இவன் வந்துடுறான். வந்தோடனே அங்க ஒண்ணும் வேற பிரச்சனை நடக்கல.
ஓகோ.
தர்மர் அப்பதான் பார்த்தார், நம்ம வெளியே ஒரு அடையாளம் வச்சிருந்தோமே, அந்த அடையாளம் எங்கன்னு சொல்லி காவலர்களை கூப்பிட்டு தேடி பார்த்துட்டு வச்சுருவாங்க.
என்ன அடையாளம்?
சொல்றேன். அப்படி தேடி பார்க்க போகும்போது காவலர்கள்லாம் போகும்பொழுது இந்த துப்பக்கட்ட நாய் இருக்கே நாய் கதையில
சரிங்க. யாரை கேட்குறிய? கதையில. சரி.
இந்த வெக்கங்கட்ட நாய்
இல்லை யாரை கேட்குறிய?
கதையில
கதையிலன்னா கையை எதுக்கு நீட்டு நீட்டிய?
கேட்டது யார்?
நான் தான் கேட்டேன்.
அப்ப உங்ககிட்ட தானே சொல்ல முடியும்.
கையை அங்கிட்டு கிழக்க நீட்டுங்க.
இந்த அறிவு கட்ட நாய்க்கு
அதுக்கே பொறுக்கலை.
திங்கிறதுக்கு வேற கிடைக்கல, ஒத்த செருப்பை போட்டுட்டு ஒத்த செருப்பை தூக்கிட்டு போயிருச்சு.
சரி.
யாராவது உள்ள இருக்காங்க அப்படின்னா வெளியில அடையாளம் பாதரட்சி அடிச்சு கூட செருப்பாக போகும்.
ஆமாங்க.
அப்ப அந்த ஒத்த செருப்பை தூக்கிட்டு போய் நாய் விளையாடிக்கிட்டு இருந்துச்சு.
ஓ.
இந்த நாய்க்கு விளையாட்டு பொருள் வேற ஒண்ணும் கிடைக்கலையா? ஏப்பா கருப்பு, இந்த நாய்க்கு வேற எதுவும் வாங்கி கொடுக்கலையா?
எந்த நாய்க்கு? இல்லை எந்த நாய்க்கு? எந்த நாய்க்கு?
இந்த விளங்காத நாய்க்கு அவன் தான் நாயை கேட்டான்.
தேவையில்ல. சரி சொல்லுங்க.
அப்பதான் தர்மராகப்பட்டவர் கொடுத்தார் சாபம்.
என்ன சாப்பிடுங்க
நானும் என் மனைவியும் சேர்ந்திருக்கும் பொழுது என் தம்பி ஒருவன் பார்த்தான்.
பொழுது? ஓகே.
இனிமே நீங்கள் இல்லறத்தில் இணைய வேண்டும் என்று நினைத்தால் கம்பாலையும் கல்லாலையும் அடிபட்டு இழுபட்டு ஊரே பார்த்து சிரிச்சு காரி துப்பி உங்களை முகரையிலதான் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தர்மன் சாபத்தை கொடுத்தான்.
ஓ, அதனாலதான் என்ன நாய் அப்படி இருக்கோ.
ம்
சரிங்க. சந்தை இந்த சரிதானாத்தா காளியம்மா பார்த்தா?
காளியம்மாவா?
ஆமாம், இந்த கையில் விசிறி வச்சிருக்குல்ல.
அது யார் காளியம்மா பார்த்தா? டேய் அதான் விசிறிய பார்த்து விசிறிக்கு அடி போடுறேன் பார்த்து வச்சுக்கோங்க. அது எதுக்குடா காளியம்மான்ற? அவங்க பேர் காளியம்மாவா?
என்ன வேறுத்தா?
டேய் எதுக்குடா அப்படி சொல்ற?
என்ன வேறு? ஆ, நான் பொதுவாக வந்து எல்லா ஊர்கள்லையும் காளியம்மா மாரியம்மா இந்த பேர்கள்லாம் அதிகமாக பயன்படுத்திக்குவேன்.
எதுக்கு அப்படி சொல்லுவ?
எங்கள் அம்மா வீட்டை விட்டு வரையிலே சொல்லி விடுவாங்க, ஏன்டா ஊருக்கு ரெண்டு காளியம்மா ரெண்டு மாரியம்மா இருப்பாங்க.
என்ன சொல்லுவாங்க? அதனால நீ ஏன் ஒரு குருட்டியா அடிச்சு விட்டுறது?
அன்னைக்கு ஒரு ஊர்ல நடந்தது கேளுங்க. நான் இப்படித்தான் நல்ல கூட்டம் விடிய விடிய உட்காந்தாங்க. கா காளியம்மாக்கா கையை தூக்கு அப்படின்னு இல்லை, மூணு வெம்பளை தூக்குச்சுக்க மடக்கு. சரி அதை பூரா பார்த்து வச்சுக்கிட்டேன், அதுதான் காளியம்மா அப்படித்தான்.
சரி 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 சரி, பரவாயில்ல.
ஆமாங்க,
நீ யாரு?
நான் எங்கள் அப்பனுக்கும் எங்கள் ஆத்தாளுக்கும் பிள்ளை.
உங்க ஒப்பனுக்கு உன் ஆத்தாவுக்கு பிள்ளையா, உன் சித்தப்பாவுக்கு சின்னம்மாவுக்கு பிள்ளையா? அதை பத்தி நான் கேட்கல.
சரி,
நீ யார்?
என் மாமியாவுக்கும் மாமனாருக்கும் அருமை.
உன் மாமியாவுக்கு மாமனாருக்கு மருமகனா, உன் மாமனுக்கு அத்தைக்கு மருமகனா? அதை பத்தி நான் கேட்கல.
சரி, என் பொண்டாட்டிக்கு புருஷன்,
நீ யாரு? உன் பொண்டாட்டிக்கு புருஷனா அப்பாட்டிக்கு புருஷனா? அதை பத்தி நான் கேட்கல. நீ யார என்ன சொல்ற?
என் பிள்ளைக்கு அப்பன்.
உன் பிள்ளைக்கு எப்பனா பையனுக்கு எப்பனா? அதை பத்தி நான் கேட்கல.
சரிங்க, நான் ஒரு மனிதன்
நீ யார்? நீ மனுஷனா, மிருகமா, பறவையா, ஊர்வனமா, தாவரமா? அதை பத்தி நான் கேட்கல.
சார்.
நீ யாரு?
நான் ஒரு ஆம்பளைங்க.
நீ ஆம்பளையா பொம்பளையா, ஆம்பளை இல்லாம பொம்பளை இருக்க திருநங்கையா? அதை பத்தி நான் கேட்கல. நீ யாரு?
நான் தான் நான்.
நான் தானே, அவன் தானே, இவன் தானே, அதை பத்தி கேட்கல. அதை பிடிக்காதடா.
சரி,
நீ யாரு?
பப்புனு.
நீ பப்புனா பெண்கள் தலையில சூட்டி ரிப்பனா? அதை பத்தி நான் கேட்கல.
சரி,
நீ யாரு?
கோமாளி வேஷம் போட ஆள் இல்லை.
நீ கோமாளியா ஏமாளியா இல்ல பேமாளியா? அதை பத்தி நான் கேட்கல.
சரி,
நீ யாரு?
எங்க அண்ணனுக்கு தம்பி.
உங்க அண்ணனுக்கு தம்பியா உங்க அக்காவுக்கு தம்பியா? அதை பத்தி நான் கேட்கல.
சரி, எங்க தம்பிக்கு அண்ணன்.
நீ யாரு? உங்க தம்பிக்கு அண்ணனா இல்ல அண்ணனுக்கு தம்பியா? அதை பத்தி நான் கேட்கல.
சரிங்க, என் தாய் மாமனுக்கு மருமை.
நீ யார்? உங்க தாய் மாமனுக்கு வருமானா உங்க அத்தைக்கு மருமகனா? அதை பத்தி நான் கேட்கல. நீ யாரு?
இந்த ஆளோட வேற நானும் ஒரு ஆள்.
இந்த ஆளோட நானூறு ஆளா ஒரு ஆளா? அதை பத்தி நான் கேட்கல. நீ யாரு?
இருங்கங்க.
இருங்க பொறுங்க, அதை பத்தி நான் கேட்கல.
ஆ
நீ யாரு?
பானுமதி அப்பா நீயே சொல்லுத்தா.
பானுமதியா? பானுமதியை பத்தி அது யாரா? சிலம்பாயாம்டா.
நானு
சரி சரி, அந்த பிரச்சனையை விட்டுரு.
இருக்கிறத பூரா சொல்லிட்டேன். இன்னும் யாரு யாரு யாருன்னா நான்
சரி புறா புறா வர அந்த பிரச்சனையை விட்டுறேன்டா.
சரிங்க.
நீ யாருக்கு பிறந்த?
ம் இதுல என்ன சந்தேகம்? எங்க அப்பனுக்கு எங்க ஆத்தாளுக்கு
எப்படி உங்க ஒப்பனுக்கு பாதி உங்க ஆத்தாவுக்கு பாதியா? பாதி பாதியா பிறந்த?
இல்லைங்க, எங்க அம்மா தான் பெத்தெடுத்தது.
அப்ப நீ உங்க ஒப்பனுக்கு பிறக்கல.
அப்புறம் பக்கத்து வீட்டு முனியசாமிக்கு அவர் யார் யாது?
நீ யாருக்குடா பிறந்த?
எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் கல்யாணம் பண்ணாங்க.
நீ யாருக்குடா பிறந்தனா எங்க அப்பா அம்மா கல்யாணம் பண்ணா என்ன கேட்கறீங்க?
கல்யாணம்
என்னடா சொல்ற?
நான் பிறந்தது எங்க அப்பாவுக்கு தான்.
அப்ப உங்க பிறக்கல.
எங்க அம்மா தாங்க பெத்தது.
அப்ப உங்க ஒப்பனுக்கு பிறக்கலையா?
எங்க அப்பாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வைத்தாங்க.
எப்படி சேர்ந்து பாதி பாதியா?
இல்லைங்க, அதாவது கல்யாணம்னு சொல்லி ஒன்று வைப்பாங்க.
ஆ சரி சரி. ஆ
அந்த கல்யாணத்தன்னைக்கு ராத்திரி முதல் இரவுன்னு ஒன்று வைப்பாங்க.
சரி, கல்யாணம்னா என்ன?
திருமணம், ஒரு ஆணும் பெண்ணும் இணைவது,
அதே திருமணம்னா என்னன்னு? ஆணு பெண்ணு இணைஞ்சா திருமணம். அதுக்கு பேரு என்ன குடும்பம்னா?
ஒரு குடும்பமா உண்டாகிறதுங்க.
டேய் சப்புன்னு அடிச்சு போடுவேன் அப்புறம்.
ஆ இது பானுமதி அக்கா கல்யாணம் என்ன?
ஏப்பா காலையில் உனக்கு சம்பளமே கொடுக்கக்கூடாது.
என்னங்க
சும்மா பொட்டியை திருப்பி போடுங்கடையா போறான்னு அனுப்பி விட்டுறணும்.
கல்யாணம் தான் திருமணம்.
கல்யாணம்னா என்னடா? அதே திருமணத்துக்கு என்ன அப்படின்னா அதுக்கு அதுக்கு அங்கீகாரம் என்ன?
ஐயா, ஒரு கணவரும் மனைவியும் அன்னைக்கு தான் கல்யாணம் பண்ண
டேய்
தாலி ஓடுவாங்கங்க.
இல்லை இல்லை இல்லை, நீ ஒரு ஒரு நிலையில இல்லை, ஒரு மனப்பிராந்தி தான் பேசிட்டு இருக்க.
ஏப்பா என் அம்மா எப்பயுமே ரம்மு மட்டும்தாங்க.
வர அதானே சிந்திப்புன்னு சொல்ல வர்றேன்.
ஆமாங்க, அப்பதான் வந்து
ஆ வர தொழில் தொழில் உண்மை கஞ்சா வரனார் போட்டிருக்க.
சீச்சி அந்த பழக்கம் நம்மளுக்கு கிடையாதுங்க.
ஆ ஆ
இல்லைங்க, கல்யாணம்டா வந்து ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து தாலின்னு ஒன்று கட்டுவாங்க.
ஆ தாலி யாரு யாரு கட்டுறது?
மாப்பிள்ளை வந்து பொண்ணு கட்டுவாங்க.
சரி, யார் மாப்பிள்ள?
மாப்பிள்ளை வந்து எங்க அப்பா, பொண்ணு எங்க அம்மா.
ஆ சரி சரி.
கல்யாணம் பண்றாங்க.
பத்திரிக்கை கொடுத்தாங்களா உனக்கு?
என்ன என்ன சொன்னீங்க?
பத்திரிக்கை உனக்கு கொடுத்தாங்களாடா கல்யாணத்துக்கு?
எதுக்கு? இல்லை, அப்ப நான் வெளிநாட்டுல மலேசியால இருந்தேன்.
அப்பவே எங்க இருந்திருக்க?
ஐயப்பா, அப்ப நான் பிறக்கவே இல்லைங்க.
ஓ, இப்பதானே நிலைக்கு வந்திருக்க. சரி சரி.
ஆமாங்க,
ஆ சரி சொல்லு.
கல்யாணம் முடிச்சு அந்த தாலின்னு ஒண்ணு கட்டுவாங்க.
ஆ
அந்த தாலியில பார்த்தீங்கன்னா மூணு முடிச்சு போடுவாங்க.
ஓஹோ,
மூணு முடிச்சு போட்டு அன்னைக்கு ராத்திரி முதல்ல ஒன்று வச்சு அந்த அன்னைக்கு மா கணவரும் பொண்ணு தாலியை கட்டினவளும் தாலியை வாங்கினவளுக்கும் அன்னைக்கு முதல்ல ஒன்று வைப்பாங்க.
சரி சரி.
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பத்து மாதம் கழிச்சு குழந்தை வந்து உருவாகி பிறக்குங்க.
ஆ ஓஹோ,
அதே வந்து குழந்தை பிறந்து அப்படித்தான் நானும் பிறந்தேன்.
இதுதான் கல்யாணம்ங்கிறதா?
ஆமாம் ஆமாம்
சரிடா சரிடா. சரி, இப்ப தாலி கட்டினாங்கன்னு சொன்னேன், மூணு முடிச்சு போட்டாங்கன்னு சொன்னேன்.
ஆமாங்க. ஆமா,
மூணு முடிச்சு, முத முடிச்சு யார் போட்டா?
எங்க அப்பா தான் போட்டார்.
ரெண்டாவது முடிச்சு,
எங்க அப்பாவோட அக்கா, எங்க மூத்த அத்தை,
மூணாவது முடிச்சு.
அப்பாவுடைய தங்கச்சி இளைய அத்தை போட்டாங்க.
முத முடிச்சு போட்ட உங்க அப்பா அம்மா இங்க போனாங்க.
முதல் இரவுக்கு போனாங்க.
அதுக்கப்புறம் நீங்க பிறந்துட்டீங்க.
நான் உருவாகி பிறந்தேன். ஆமாங்க,
சரி, ரெண்டாவது முடிச்சு போட்டது யாரு?
எங்க மூத்த அத்தை.
அந்த அத்தையும் அங்க போல.
அது அன்னைக்குன்னு
உங்க அத்தை இருந்தாக்க நீ அத்தைக்கு பிறந்திருப்பீல.
அன்னைக்குன்னு கொடைக்கானல் டூர் போயிருச்சு, அது வர முடியலையா.
சரி, அந்த அத்தை போகல, உங்க சின்ன அத்தையாவது போயிருக்கணும்ல.
சரிங்க, சின்ன சின்னத்தையே கேட்காதீங்க, சின்னத்தையே கேட்காதீங்க.
ஏன்டா அழுகிற? ஏய் அழுகாம சொல்றா.
அது ஆடு மேய்க்க போன முண்டை கிணறு தெரியாம உள்ள வந்து ஆறு நாள் கழிச்சு தூக்குறாங்க.
அதுக்கு தான் அழுகிறியாடா?
அதுக்குள்ள வீங்க முடிச்சுட்டாங்க.
சரி சரி சரி, இந்த பிரச்சனையை விட்டுறேன். சரி, என்னது அந்த இடத்துக்கு பேரு?
இந்த இடத்துக்கு பேரு வேள்வி மலைங்க.
வேள்வி மலை.
ஆமாங்க ஆமாங்க.
சரி, அந்த மேட்டு பகுதி இருக்குல்ல, அந்த மேட்டு பகுதிக்கு பேர் என்ன?
மேட்டு பகுதிக்கு பேரு நஞ்சை நிலமுங்க.
அதுக்கு மேல எனக்கு ஒரு சந்தேகம்,
அது புஞ்சை நிலமுங்க. இதுல என்ன சந்தேகம் சொல்லுவீங்க?
சொல்லுவியா? சரி, புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன?
இப்பத்தானே மாட்டிக்கிச்சு. புஞ்சைனா புஞ்சை, நஞ்சைனா நஞ்சை.
நான் சரியா தானே கேட்டேன்.
நான் சரியா தானே சொல்றேன்.
ஏய், புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன?
என்ன? பூ இஞ்சை புஞ்சை, நா இஞ்சை நஞ்சை, புஞ்சை நஞ்சை. ஆமாங்க ஐயா.
அடிச்சு பல்லெல்லாம் கழட்டி இப்படி ஒழுங்கா சொல்லு. புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன? நீ ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்க.
இது யார் நீ லூசு புஞ்சை மாதிரி பேசிக்கிட்டு? புஞ்சைனா புஞ்சைதான்.
புஞ்சை என்றால் என்ன?
நீ கிரக புஞ்சை அது எனக்கு. நான் கம்பு புஞ்சை வச்சு மண்டை புஞ்சை வச்சு போடுவேன். அப்புறம் என் போனது என்ன?
டேய், நான் என்ன கேட்கறேன், நீ என்னடா சொல்ற? புஞ்சை என்றால் என்ன, நஞ்சை என்றால் என்ன?
நான் நாடக புஞ்சைக்கு வரல.
டேய் வாடங்க, அதான் அங்க வர்றா, படுத்துருச்சு. ஐயோ, டேய் புஞ்சை என்ன நஞ்சை சொல்றா, அதுல கேள்ற.
அது அது கேட்டதுக்கு அது சொல்லுது, மொத அங்கிட்டு எந்திரிச்சு போடா வெட்டி புஞ்சன் என்னைய கேட்டு.
டேய் சொல்றா, அது ஒன்னே விட அது ஒரு கடை கையை பிடிச்சிக்கிச்சடா. வாடா,
இல்ல யாருனாலும் சொல்லுங்க, இந்த ஒண்ணு படுத்து கிடக்கு.
டேய் தரையில கவுண்டி அடிக்கிற பாரு.
புஞ்சைன்னா என்னது?
வாடா டேய் வாடா. பரவாயில்ல. உள்ளே குறை கிடையாது. ஆண்களா பெண்களா?
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க.
யார் அவர்கள்?
ஒண்ணு என் தங்கச்சி வள்ளி, இன்னொன்னு என் ஆளு புள்ளிங்க.
சரி, வள்ளியார் வள்ளியார் புள்ளியார்.
வள்ளி என் தங்கச்சி, இது இன்னொன்னு நம்மாள்.
சரி, நம்ம உனக்கு எனக்கு கூட்டணியா?
கூட்டு போயிட்டு இரநூறுவா செலவு கொடுத்தேன். என்ன
யாராண்டா
ஏன் ஆளுங்க?
உனக்கெல்லாம் ஒரு ஆளா?
என்னங்க குப்பையில கிடக்கிற கொட்டாச்சியே ஒரு கம்பு குச்சியை கோர்த்துட்டு கிடக்கு, நம்மளுக்கு ஒரு இருக்கப்படாதா?
சரி, அதை வச்சு என்ன பண்ற?
நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்கிறேன். ஆமா, வருஷ கணக்கா அப்படித்தேன் இப்படித்தேன்னு பார்க்கிறேன். அனைவனாங்குது.
பார்த்து எச்சரிக்கையா இருந்துக்க, காவல்துறை தயாரா இருக்கு.
அங்கிருந்து வந்து அங்கிருந்து வந்து
ஆமா, ஒழுங்கா இருந்துக்க, கொஞ்சம் ஒரு நாலு வருஷம் பொறுத்துக்க, இல்லைன்னா உள்ள போயிடாத.
இல்லைங்க. ஆமேன்.
ஆ சரி, வர சொல்லு, ஆசீர்வாதம் வாங்க.
அடுத்தல்லவா ஓடியாத்தா இருல.